வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா மேலப்பாளையம் ஆட்டு சந்தையில் இருக்கோம். மேலப்பாளையம் ஆட்டு சந்தை பொட்டுக்குட்டி இன்னைக்கு வரத்து அதிகம். எல்லா பட்டியலுமே பொட்டுக்குட்டி கிடந்துச்சு. ஜோடி அப்படி அப்படியும் பதினாறாயிரரூவா பதினெட்டாயிரரூவா அந்த மாதிரி தான் சொல்லுதாங்க. ஒரு குட்டி எட்டு ரூபா ஒம்பது ரூபா ரேஞ்சில் சொல்லுதாங்க. இது பூராமே வந்து பொட்டு கிடாய் தான், விளைஞ்ச கிடாய், பூரா கறிக்கு தான் ஆகும். இது பொட்டுக்குட்டி, இது ஜோடி பதினெட்டு ரூபா. இது வந்து கொடி கிடாய், கொடியாட்டு கிடாய், கிடா குட்டிகள் தான் பூராமே கிராஸாக தான் இருக்கும். இது பூரா ஆந்திரா பிரீடு, கோங்கு கோங்கு அந்த வகை அந்த பிரீடு, கோங்கு குறும்பை அந்த ரக பிரீடு தான். ஆனால் பூராமே இவங்க வந்து பூராமே நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க. கிலோ ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க. வேறெல்லாம் ஒன்றும் பெட்டியில் வச்சு தூக்கி தூக்கி வச்சுருக்காங்க. பூராமே இந்த பெட்டியில் தூக்கி வச்சுருக்காங்க. ரெண்டு கிடாயா, ஒரு கிடாய் நானூறுரூவா மேஞ்சினா ஒரு கிலோ பாருங்க உயிரோட. ஒரு கிடாய் பதினாலு கிலோ பதினெட்டு கிலோ அப்படி அந்த ரேஞ்சில் இருக்குது. பொட்டு கிடாய் இது வந்து ஒரிஜினல் பொட்டு கிடையாது. இது பூராமே இந்த கிடாய் கிராஸ் தான். குட்டை குட்டையாக கிடந்துச்சு கிடாய். ஒன்றும் அவ்வளோ இழுப்பு இல்லை, யாருமே வாங்குற மாதிரி தெரில நின்றுச்சு. இது வேலையாடு கொடியாடு, பூரா செம்போரு கரும்போரு. அது பல்ல பிடிச்சி பார்த்தாரு, அது ஆறு பல்லுக்கு குறால் தான், நல்ல உயரமான ஆடு. இந்த மாதிரி ஆடு வாங்கணும். வாங்கி ஒரு ரெண்டு ஆடு போட்டிருந்தோம்னா குட்டி நல்லா விழும். இது பூராமே செங்குட்டி தான். ஒவ்வொரு குட்டியுமே ஏழாயிரம் எட்டாயிரம் குறைஞ்சி குட்டியே இல்லை. இது பூரா புருவ குட்டி. அதில் சுத்த கருப்பு ஒன்று கிடக்கு, போய் கேட்டேன், அது வந்து புருவன்ட்டாது பூரா. இது கொடியாட்டில் வந்து ரெண்டரை மாதம் குட்டி, ரெண்டு மாதம் தான் இருக்கும். மயிலம்பாடி கிராஸு ஒரு குட்டி ஒன்று எட்டாயிரரூவா சொன்னார். ஒருத்தர் வந்து பூராமே ஏழாயிரரூவா மேனே வந்து பூரா கேட்டார். அது அப்படியே நிற்கி. இந்த ஜோடி பத்தொம்போதாயிரரூவா சொன்னாங்க, பதினாறு ரூபா ரேஞ்சில் முடிஞ்சிச்சு. இது மயிலம்பாடி கிடாய். இந்த குட்டி ஆறு ரூபா சொல்லிகிட்டு இருக்காரு, நாலு ரூபா கேள்வி.
இது மயிலம்பாடி கிராஸ் தான். கிடாய் நல்லா சார், ஆறு பல்லு கிடாய், இருபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருந்தார். இது வந்து நான் வெளிநாட்டிலே இந்த குட்டையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப குட்டையாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், மொத்தத்தில் மூணு அடி உயரம் தான் இருந்துச்சு. இது எப்போதுமே கிடாய் தான். இது கசாப்பு தான், வளர்ப்புக்கு தெளிவு கிடையாது. இது பூரா சுத்த கருப்பு, கிடாமரியும் கிடக்கு, பெண்மரியும் கிடக்கு. அது கிடா பெண்மரி நாலு ரூபா அஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் போகுது. கிடாமரி தான் ஆறு ரூபா ஏழு ரூபான்னு சொல்லுவாங்க. இது பொட்டு கிடாய், பொட்டு கிடாய் கிடாய் வந்து பதினெட்டாயிரரூவா சொன்னார். இதுவுமே வெள்ளாடு தான், ஆடு கிடாயும் கிடக்கு. அவ்வளோ ஒன்றும் புரட்டாசி மாதம்னு கொஞ்சம் விறுவிறுப்பு இல்லை. இது ஏழு ரூபா ரேஞ்சில் மூணு கிடாய் கேட்டார். இந்த அன்றைக்கி மூணு ஏழு ரூபா ரேஞ்சில் கேட்டாங்க. அவர் கொடுக்க மாட்டேங்காரு, எட்டு ரூபா ரேஞ்சு சொல்லிட்டு கிடக்காரு. இது ஒரு செங்குட்டி, ஒரு அணில் மரம். இது ரெண்டையுமே வந்து இந்த ஆடு பூராமே எட்டு ரூபா ரேஞ்சுக்கு மொத்தமாக போச்சு. விலை பேசமாக நான் கிட்ட தான் என்ன மொத்தமாக போச்சு பூராமே. அவங்க எட்டு எட்டு ஐநூறுன்னு கிடந்தா கடைசியாக எட்டு ரூபா ரேஞ்சுக்கு இன்னொருத்தர் மொத்தமாக பத்திட்டு போயிட்டார். அவ்வளோதான், அந்த தடிச்சு விட்டாங்க, அவ்வளோதான். இது மயிலம்பாடி கிடாய்கள் பூராமே கசாப்புக்கு இது உடைய கிடாய் தான் இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் சந்தையில் வந்து என்ன செய்தாங்க, எடை போட்டு கொடுக்க வேண்டிய அளவுக்கு ஆகிட்டாங்க. அதான் கரைச்சல் இல்லை. இது பொட்டு பொட்டுக்குட்டி தான் பூராமே, நல்ல உயரமான கால் வளர்ந்த குட்டி. குட்டி ஒன்று பத்தாயிரம், ஜோடி இருபதாயிரம் சொன்னார். நல்ல கால் வளர்ந்த சரியான கிடாய். இது பூரா பொட்டை கிடாய், பெட்டை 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 குருவை. இது பூராமே பல் சேர்ந்த கிடாய். கறிக்கு தான் ஆட்டுக்கு ஆகாது. பூரா இருபத்தஞ்சாயிரம் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ரேட்டுக்கு போக மாட்டேன்னுச்சு. ஒன்று போய் கே ரேட்டை கேட்போம். இது ரெண்டுமே பதினாலாயிரரூவா சொன்னார். கடைசியில் நான் தான் அந்த கறிக்குட்டியும் செங்குட்டியும் பதினாலாயிரம் சொன்னார். நான் பன்னெண்டு ரூபா நான் தான் பிடிச்சிருந்தேன். நான் குட்டி நல்லா குட்டி நல்லா இருந்துச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.